பாருங்க, நல்லா வெளிக்கூட்டிருக்கீங்களே. ஆ, காலை கொஞ்சம் இப்படி அமர்த்துங்க, லைட் எல்லாம் அமர்த்துது போல. ஆ, கடவுளே, இருட்டுக்கு நல்லா இப்போ இருட்டு நடந்து போனா நீங்க போறீங்கன்னு தெரியும் போல. ம், யார் வாங்கி தந்தது இதெல்லாம்?
அம்மா.
இப்போ இதெல்லாம் இங்க இருக்காது, இந்த லைட் பத்துறதெல்லாம்
வெளிநாட்டில்.
இப்போ அனுப்பினவே இல்லை?
அம்மா பெட்டியில் அனுப்பணும்.
ஆ, பெட்டில் அனுப்பின உடுப்புகள் அதெல்லாம் இந்த பேக்கும் தானே. அதான் வெளிநாட்டுக்கு போகிற மாதிரி வெளிநாட்டு லுக்கில் இருக்கிறீங்க என்ன? இதுக்கு பேர்த்தேக்குன்னு அனுப்பினதா?
ம்.
ஆ, அது சரி. இப்போ வெளிநாட்டு க்ளோன் எல்லாம் மணக்குதுடாப்பா. கம கமங்கன்னு கம கமங்கன்னு தான் இருக்கு என்ன மிக்கி? பாருங்களேன், வர போக்குல ஒரு க்ளோன் ஒன்று வாங்கிட்டு போவோம் என்ன மிக்கிக்கு கொடுப்பீங்களா அவருக்கு க்ளோன் உண்டு? ஆ, ம். தமிழ் பேசும் உறவுகணவருக்கு வணக்கம். இன்றைய தினம் surprise பண்ணுறதுக்காக திருகோணமலை மாவட்டம் மூதூர் என்ற இடத்துக்கு தான் இப்போ வந்திருக்கிறோம். வெளிநாட்டிலிருந்து ஒரு அக்கா தொடர்பு கொண்டு தன்னோட மகளுக்கு இன்றைய தினம் பிறந்த நாள், அதனால் போயிட்டு மிக்கியோட போயிட்டு surprise எல்லாம் பண்ணுங்கன்னு சொன்னாங்க. அதனால் நாங்கள் வந்திருக்கிறோம். ஓகேங்க. ஹலோ, எங்கே போகிறீங்க?
ஓ, surprise ஒன்று கொடுக்கறது போகிறேன்.
அதுக்கு நான் அப்படியே போறா? எங்களோடனே வரணும்.
ஓ,
ஆ, அப்படியே போறா?
ம்,
வழி தெரியுமா?
வழி தெரியாது.
ஆ, அப்படியே போ. வழி தெரியும், கேடு கேடு போ, கேடு கேடு போ. வாங்க வாங்க வாங்க. சரி, ஓகேங்க. இப்போ திருகோணமலை மாவட்டத்தில் இந்த மூதூர், தோப்பூர் மற்றும் நிறைய கிராமங்கள் எல்லாம் அந்த மாவிலாறு அந்த அணைக்கட்டு உடைஞ்சதால வந்த வெள்ளத்தால மூழ்கினது. எல்லாரும் அறிஞ்ச விஷயம்தான். இப்போ நீங்க பார்க்கலாம், இந்த இடத்துல எல்லாம் எந்த அளவுக்கு தண்ணி நின்றுக்குமோ தெரியல. அந்த வெள்ளம் நின்றதுக்கான ஒரு அடையாளம் தெரியுது, இப்ப பார்த்தாலே தெரியுது வெள்ளம் நின்றதுக்கான அடையாளம். இங்க நீங்க பார்க்கலாம் பாருங்க. இப்ப இதால தண்ணி பாஞ்சு ஓடுறீங்க. இந்த மண்ணை பார்த்தாலே தெரியுது, தண்ணி கொண்டு வந்த மணல்கள் தான் இது. திருகோணமலை, அம்பாறை போன்ற வெளி மாவட்டங்களுக்கு நாங்கள் surprise பண்ணுவோம். நாங்கள் இருக்கிறது Batticaloa, அதுக்கு எல்லா இடத்துலையும் நாங்கள் பண்ணுவோம். அதே போல் திருகோணமலை, அம்பாறை மழையும் பெய்யுது.
மழை பெய்யுது.
நாங்கள் இதை முடிச்சுட்டு போகணும். இப்போ ஈவினிங் 5:30 ஆகுது. சரி, ஓகேங்க. இது போன்று உங்களுக்கும் நாங்கள் surprise பண்ணணும்னு சொன்னால் தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி இலக்கம்
075 65 91 125.
சரி, ஓகேங்க. வீடியோ தொடர்ச்சியாக பாருங்க. போயிட்டு அந்த சின்ன பிள்ளைய சந்தோஷப்படுத்துவோம். அதோட சேர்த்து கிஃப்ட்டில் பாருங்க, கேக் இருக்கு, பொக்கே இருக்கு, ஃபோட்டோ ஃப்ரேம் இருக்கு. சரி, ஓகேங்க. மிக்கிற தலை எடுத்துட்டு போவோம். மிக்கிற தலை மேலே இருக்கு. உங்களுக்கு வெத்து. ஆ, எப்படி இருக்கீங்க? சுகமா இருக்கீங்களா? ஆ, வெளிக்கூட்டெல்லாம் இருக்கிறீங்க என்ன? ஆ, எத்தனையாவது பேர்த்து?
எத்தனை 10வது பேர் தேனே?
10வது.
பாருங்க, நல்லா வெளிக்கூட்டிருக்கீங்களே. காலை கொஞ்சம் இப்படி அமர்த்துங்க, லைட் எல்லாம் அமர்த்துது போல. கடவுளே, இருட்டுக்கு நல்லா இப்ப இருட்டு நடந்து போனா நீங்க போறீங்கன்னு தெரியும் போல. ம், யாரு வாங்கி தந்தது இதெல்லாம்?
அம்மா.
இப்ப இதெல்லாம் இங்க இருக்காது, இந்த லைட் பத்துறதெல்லாம்
வெளிநாட்டில்.
இப்ப அனுப்பினவே இல்ல?
அம்மா பெட்டியில் அனுப்பணும்.
பெட்டில் அனுப்பின உடுப்புகள் அதெல்லாம் இந்த பேக்கும் தானே. அதான் வெளிநாட்டுக்கு போற மாதிரி வெளிநாட்டு லுக்கில் இருக்கிறீங்க என்ன? இதுக்கு பேர்த்தேக்குன்னு அனுப்பினதா?
ம்.
அது சரி. இப்போ வெளிநாட்டு குளோன் எல்லாம் மணக்குதுடாப்பா. கமகமங்கன்னு கமகமங்கன்னு தான் இருக்கு என்ன மிக்கி பாருங்களேன். போக்குல ஒரு குளோன் வாங்கிட்டு போவோம் என்ன மிக்கிக்கு கொடுப்பீங்களா அவருக்கு குளோன் உண்டு? ம், எத்தனை ஒன்று அனுப்பினவ நிறைய?
3 அனுப்பணும்.
சரி, அப்ப மிக்கி கொண்டு என்ன போகக்குள்ள சரியா? ம், சரி. இப்ப எதிர்பார்த்தீங்களா நாங்க வருவோம்ண்டு?
ஓ.
சொன்னவங்களா? மிக்கி எல்லாம் வருவோம்னு சொன்னதா? அப்படியா கிஃப்ட் எல்லாம் கொண்டு வருவோம்னு சொன்னவங்களா? இல்லையா? நாங்களும் கொஞ்சம் வர லேட் ஆயிட்டா இப்ப யாரும் கிஃப்ட் தரலன்னு யோசிச்சதா? கிஃப்ட் எல்லாம் தந்துட்டாங்களா? ம், இது அம்மா வந்து பேர்த்தேக்கு அனுப்பினா இல்லை ஏற்கனவே அனுப்பி வச்சதா?
பேர்த்டேக்கு அனுப்பணும்.
ம், சரி, ஓகே. அப்ப கேக் வெட்டுவோமா? அப்ப நிறைய பேர்லாம் வந்திருக்கிறாங்க என்ன? அப்ப நம்ம வீடியோ எடுக்கிறது எவ்வளவு என்ன? சரி, கேக் வெட்டுமா? சரி, அப்ப கேக்கை வெட்டுவோம் என்ன? யாரு இப்ப சோடா போத்தல் என்ன சோடா போத்தல் வாங்கி இதுல வச்சிட்டு யாரு இதை வச்ச? சித்தியா? வாழைப்பழம் எல்லாம் வச்சுட்டு கொஞ்சம் அடிபட்ட வாழைப்பழம் அதை கொஞ்சம் எடுங்க, பேக்கு தாங்க. இப்படியா வாழைப்பழத்தை வாங்கி வைக்கிறேன் என்ன? ம், அதுக்காக தான் இப்போ நாங்கள் வாழைப்பழம் வாங்கி வந்திருக்கோம் போல என்ன? ம், பாருங்க, உங்களோட அம்மா வந்து எவ்வளவு செய்கிறாங்க என்ன மகளுக்கு. சரி, ஓகே, சரியா? ம், சரி, மிக்கி கொடுங்க, தங்கச்சிர கேக்கை கொடுங்க. ஹார்ட் போட்ட கேக் வந்திருக்கு. யாரா இருக்கும் இது செய்யறது? இந்த எங்களை அனுப்பி வச்சது யாரா இருக்கும்?
தெரியாதே.
தெரியாதா? கண்டுபிடிங்களா பாப்போம் யாரா இருக்குமெண்டு. ஆமாம்மா தான் முறைச்சி பார்க்க அவையா இருக்கலாம். ரெண்டு பேரை சொல்றாவா இல்லையாண்டு பார்க்க நிக்க வந்து என்ன கூட யோசிக்கிறீங்க? யாரா இருக்கும்? ஒரு ஆள் பேரை சொல்லுங்க அவன் பெஸ்ட்டு. எங்களை அனுப்பி வச்சது யார்? இப்போ கிஃப்ட்டுகள் வந்ததுக்கு கேக்கு வெட்டி கொண்டாடுங்கன்னு எங்களை அனுப்பி வச்சிருக்காங்க. எங்களை அனுப்பி வச்சது யாரா இருக்கும்?
அம்மா.
அம்மாவா?
ம்.
சரி, அப்போ நம்ம முதல்ல அதை கேக்கு வெட்டுவோம் என்ன? கேக்கு வெட்டிட்டு நம்ம அடுத்து பார்ப்போம். கத்தி ஒன்று எடுத்து வாங்கலாம். கேக் கொடுங்க. ம், இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள். நாங்கள் Ungalil Oruvan surprise டெலிவரியிலிருந்து வந்திருக்கிறோம். சரியா? எங்களை ஒருவங்க அனுப்பி வச்சதால நாங்கள் வந்திருக்கோம். நாங்கள் Batticaloa லேருந்து வரோம். 130 கிலோமீட்டர் பயணம் செய்து இங்கே வந்து சேர்ந்துருக்கோம். சரியா? சரி, கேட்க வெட்டுவோமா? பயமா இருக்கா? 130 என்ன பயப்படுறீங்களா? ம், சரி, ஓகே. கத்தி ஒன்று தான் கேக் வெட்டும்.
ஆ?
பார்த்தீங்களா? மிக்கிட ஃபோன், மிக்கிட ஃபோன் தானே இது. பார்த்தீங்களா? பர்த்டே சாங் தேடுறாரு தங்கச்சிக்கு போடுறதுக்கு. கண்டுபிடிச்சாச்சா பர்த்டே சாங்? டச் வேலை இது இல்லையா? காட்டுங்களேன், பிள்ளைகள்லாம் காட்டுங்களேன். என்ன பிள்ளைகள் பார்த்து சிரிக்கிறாங்க. என்ன இப்போ வெக்கப்படக்கூடாது. இப்போ டான்ஸ் ஆடணும் இப்போ எல்லாரும். சரியா? டான்ஸ் ஆட தெரியும் தானே எல்லாருக்கும்? ஆ, சரியா? ஆ, எடுத்தாச்சா? ஓகே. பார்த்தீங்களா? இப்போ எடுத்து வந்த. சரி, ஓகே ஓகே. சரியா? அப்ப சந்தோஷமா இருக்கா தங்கச்சிக்கு? இதானே ஃபர்ஸ்ட் டைம் சர்ப்ரைஸ் பண்றது? இதான் ஃபர்ஸ்ட் டைம் என்ன? ஆ, என்ன இதை கொடுங்க. சாக்லேட் பிடிக்குமா உங்களுக்கு? சாக்லேட் பிடிக்குமா? என்ன கொஞ்சம் உங்களோட சவுண்ட் வரணும், உங்களோட குரலை கேட்கணும் தானே. சவுண்டே வருது இல்லை.
ஓ.
ஆ, சாக்லேட் கொடுங்க மிக்கி. ஏமாத்தாம கொடுக்கணும் சரியா? போக்குல செண்டு போட்டு தருவா, நீங்க கொடுக்கணும் ஏமாத்தாம. சரி. சரியா? அப்ப சாக்லேட் பொக்கியண்டோ சாக்லேட்டு சாப்பிடுங்க சரியா இன்றைக்கு? சரியா? அப்ப யாரா இருக்குமான்னு நினைக்கிறீங்க இப்ப எங்களை அனுப்பி வச்சது?
அம்மா.
அம்மா தானா? ஏன் அம்மான்னு சொல்றீங்க உடனே? அம்மா தானா செய்வா அப்படியா?
இல்லை.
சொல்லுங்களேன். அவங்கெல்லாம் கேக்கு வாங்க வந்தாங்க, கேக்கு சாப்பிட. உண்மைதானே என்ன? ஆ, சரிதானே? அம்மா தானா? சரி சரி. அப்போ அவ கிஃப்ட் எல்லாம் பார்ப்போம் என்ன? அடுத்து தாங்க. அடுத்தது ஒரு பழம் என்ற அடிப்படையில் இந்த பனானா வாங்கி வந்திருக்கு. சரி, அப்போ ஃபோட்டோ ஃப்ரேம் ஒன்று இருக்கு. இப்போ அதுக்குலாம் இருக்கு யார் சர்ப்ரைஸ் பண்ணு. சரியா? ஃபோட்டோ ஃப்ரேம் எடுத்து வாங்க.
சரியா? அம்மா தானா? ம். ஆ, அம்மா இல்லையா? சொல்லுங்க. அப்ப ஆறு அரிக்கும் இப்போ அப்ப சரி, அம்மான்னு பேசிட்டு வந்தீங்க, வேற யாரு செய்வா அடுத்தது? ஆ, சொல்லுங்களேன், யாரா இருக்கும்? சொல்லுங்களேன், ஒரு பேரை சொல்லுங்க, ஏதாச்சும் ஒரு உங்களுக்கு தோன்ற பேரை.
அம்மா.
அம்மா. சரி, அப்ப இதை பிரிச்சு பாருங்க. ம் ம் பிரிச்சு பாருங்க அப்படி. ம் விளங்கல? ஆ, விளங்குதுல்ல. ஓ மேனே. சரி, பிரிங்க. ம் ம் சரி, பிரிங்க. ம் அம்மா இல்லை தானே என்ன? ஆ, அம்மா இல்லை தானே என்ன? வேற யாரும் இருக்காங்களே? ஆ, ம் போட்டோவில் அம்மா இல்லை, வேற யாரு? ம் தம்பி வாங்க, நீங்க அண்ணன் தானே, வாங்க. அண்ணனும் இருக்காரு இதுல, ஆனா அம்மா இல்லை. அம்மா அந்த தம்பிக்கு பர்த்டே இப்ப. ஆ, போயிட்டா முடிஞ்சா இல்லை வரப்போதா? சொல்லுங்களேன், எத்தனாம் தேதி சொல்லுங்களேன், எத்தனை மாசம்? எத்தனை மாசம் முடிஞ்சா? ம் அடுத்த எத்தனை மாசம் சொல்லுங்களேன். என்ன வெக்கப்படுறீங்க? சொல்லுங்க, எத்தனை மாசம் போயிடுது? ஆ, தெரியாதா? ஆ, சொல்லுங்களேன், எத்தனை மாசம், எத்தனை மாசம் போயிடுது? ஆ, தெரியாதா?
அவருக்கு தெரியாது.
அது சரி,
சொல்லுடா இருந்துட்டு.
அம்மாக்கு தெரியுமா? அப்ப அம்மா கிட்ட சொல்லுவா. அப்ப அடுத்த முறை உங்களுக்கு சர்ப்ரைஸ் பண்ண வருவோம் போல நாங்க. சரியா? ஆறு சொல்றா வேறியா? ம் சரி, பாருங்க, அப்படி திருப்பி பாருங்க. ம் யாரு பாருங்க, நல்லா பாருங்க, திருப்பி பாருங்களேன்.
அம்மா.
அம்மா தானே என்ன? அப்ப எங்களை சர்ப்ரைஸ் பண்ண அனுப்ப சொன்னது உங்களோட அம்மா தான். பாருங்க, இப்படி அழகான ஒரு சட்டை அதெல்லாம் என்ன வெளிநாட்டாக்கள் மாதிரி போடுறதுக்கு இந்த பேக் எல்லாம் அனுப்பியிருக்காங்க. அதோட சேர்த்து எங்களையும் சர்ப்ரைஸ் பண்ண சொல்லி அனுப்பியிருக்காங்க. அப்ப என்ன சொல்ல போறீங்க இப்ப அம்மாக்கு?
Thank you.
Thank you. இப்போ அம்மா எத்தனை வருஷம் இல்லை பக்கத்துல? அம்மா, எங்களோட அம்மா வெளிநாடு. இப்போ எத்தனை வருஷம் போய்?
3 வருஷம்.
3 வருஷமா வரலையா? 3 வருஷமா உங்க கூட இல்லை.
ஒரு வருஷம் முடிஞ்சு இப்போ இருக்கிறது 4000.
இப்போ இருக்கிறது நாலாவது வருஷம். நாலாவது வருஷம், நான் 3 வருஷத்துல ஒரு தடவை வரலையா? வந்து போறலையா? ஆ. இப்போ அப்போ 7 வயதுல போயிருக்கிறா தங்கச்சிர. ஓ, அதான் அதான். கண்ணு கலங்குது. என்ன சொல்ல போறீங்க இப்ப அம்மாக்கு? ம்
அம்மாக்கு நன்றி. நன்றி.
ம் சொல்லுங்களேன் அம்மாக்கு நன்றியா?
Thank you அம்மா.
சரி, உங்களை பாசமா வந்தவங்க நல்லா பார்த்து கொள்றாங்கன்னு. ம் ஆ கேப்ப போட என்ன? ஆ போடுங்க அப்போ கேப்ப. என்னடாப்பா கீழ இது அப்படியா? என்ன கல்யாண ஆக்கள் போடுறது முகம் தெரியாத அளவுக்கு பின்னுக்காது.
ஆஹா, அங்கால பின்னுக்கு பின்னுக்கு
ஆ சரி, பின்னுக்கு போட்டு காட்டுங்க அம்மா, வித்தியாசம் மாதிரி போட்டு காட்டுங்க.
பின்னுக்கு பின்னுக்கு போடுங்க.
மிக்கி கொடுங்க.
பின்னுக்கு பின்னுக்கு தான்.
ம் ம் திரும்புங்க, திரும்புங்க. ம் சரி, நான் அழகான கேட்பேன். இதெல்லாம் அம்மா அனுப்பினது தானே? அம்மாக்கு ஏதாவது சொல்லுங்களேன், வார்த்தை வரணும் தானே. ம் பாட்டு போட டான்ஸ் ஆடுவீங்களா? சரியா, எல்லாரும் டான்ஸ் ஆடணும் சரியா? டான்ஸ் ஆடினா தான் கேக்கு சரியா எல்லாருக்கும்.